Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Zee தமிழில் ஒளிபரப்பான solvathellam unmai அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலமாக பாப்புலரான லாரன்ஸுடைய தற்போதைய நிலை பற்றின வீடியோ தான் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. solvathellam unmai நிகழ்ச்சி மூலமாக பலர் தங்களோட குடும்ப பிரச்சனையை பேசி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில் கோயம்பேட்டில் வேலை பார்த்த lawrence solvathellam unmai நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருந்தப்ப இது நடிப்பு மேடம் அப்படின்னு அவர் பேசின வசனம் இப்போ மீம்ஸாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஜீ தமிழில் ஒளிபரப்பான solvathellam unmai அப்படிங்கிற நிகழ்ச்சியை லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில் குடும்ப சண்டை, காதல் தோல்வி, விவாகரத்து, உறவினர்களோட சண்டை, அடிதடி அப்படின்னு பல பிரச்சனைகளோட வர்றவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணி அனுப்பி வச்சுட்டு இருந்தாங்க. நல்லா போயிட்டு இருந்த இந்த நிகழ்ச்சிக்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக தற்போதெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சி மூலமாக பலர் பிரபலமாயிருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் லாரன்ஸ். இவர் இந்த நிகழ்ச்சியில் மேடம் இது ஆக்ஷன் மேடம், இது நடிப்பு மேடம் அப்படின்னு அவர் பேசின வார்த்தைகள்லாம் தற்போது சோசியல் மீடியாவில் மீம்ஸாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. எந்த ஒரு வீடியோவில் யாரை கலாய்க்கணும் அப்படின்னாலும் லாரன்ஸை போட்டு கலாய்ச்சிட்டு வராங்க. இதை பார்த்த பலரும் இப்போ லாரன்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காரு, எங்கே எப்படி இருக்காரு அப்படின்லாம் அவரை தேடிட்டு இருந்த நிலையில் அவரை பற்றின தகவல்கள்லாம் வெளியாயிருக்கு. லாரன்ஸ் கோயம்பேட்டில் இருக்கிற ஒரு காய்கறி மண்டியில் தான் வேலை செஞ்சேன், அங்கே மூட்டை தூக்குற தொழிலாளியாக வேலை பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு solvathellam unmai நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தார். இதனால் அவரை பற்றி அங்கே போய் விசாரித்ததில் அங்கே பலரும் அதிர்ச்சிகரமான பல உண்மைகளை சொல்லியிருக்காங்க. அதாவது லாரன்ஸ் அப்படிங்கிறது அவரோட உண்மையான பெயர் கிடையாதாமா, அவரோட உண்மையான பெயர் விருமாண்டி தானாமா. ஆனால் திருமணத்துக்கு அப்புறமா தன்னோட பெயரை லாரன்ஸ் அப்படின்னு மாத்திட்டு இருக்காரு. solvathellam unmai நிகழ்ச்சிக்கு பிறகும் அவர் கோயம்பேட்டில் தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. மூட்டை தூக்கி சம்பாதிக்கிற பணத்தில் நல்லா சாப்பிட்ருக்காரு, நிறைய குடிப்பாராமா, வேலை செய்கிற இடத்துலையே தூங்கிக்குவாராமா. கொரோனாவுக்கு அப்புறமா அவரோட வேலை பார்த்தவங்க அவரை பார்க்கவே இல்லையாமா. அவர் எங்கே போனார் அப்படின்னு கூட அவங்களுக்கெல்லாம் தெரியல. அவர் உயிரோட இருக்காரா இல்லையா அப்படிங்கிறத பற்றிலாம் எங்களுக்கு தெரியாது. ஒருவேளை அவர் உயிரோடு இருந்திருந்தால் கண்டிப்பாக இங்கே வேலைக்கு வந்திருப்பார். ஆனால் இப்போ அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு இங்கே யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அவர் இப்போ இல்லை, அவர் எங்களோட உறவினர் தான், அவர் இறந்து 2 வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேள்விப்பட்ட பலரும் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. 2014 செப்டம்பர் 10ஆம் தேதி ஒளிபரப்பான solvathellam unmai நிகழ்ச்சியில் லாரன்ஸ் கலந்துட்டாரு. அவரோட சொந்த ஊர் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற நாச்சியார் கோவில். என் மனைவியோட அக்கா கூட சகஜமாக பேசிட்டு இருந்த என்ன, நான் அவங்களோட தொடர்பு வச்சிருக்கேன் அப்படின்னு என்னோட மனைவி குடும்பத்தினர் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் என் மனைவியை பிரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பஞ்சாயத்தை தீர்க்கிறதுக்காக தான் லாரன்ஸ் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு.